ஆம்பூர் வட்டார அளவில் மின்னூர் மற்றும் செங்கிலிகுப்பம் ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தொகுதிக்குட்பட்ட மின்னூர் மற்றும் செங்கிலிகுப்பம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளுக்கும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசை வில்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களும், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து உணவு பெட்டகமும், மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனமும் பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாதனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அகரம் சேரி பாசா சுரேஷ்குமார், மாதனூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராமமூர்த்தி, வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம், ஆம்பூர் வட்டாட்சியர் ரேவதி, மாதனூர் வட்டார மருத்துவ அலுவலர் தரணி, ஆம்பூர் தனி வட்டாட்சியர் மகாலட்சுமி, வருவாய் ஆய்வாளர் அமீன், ஆ. நித்யானந்தம், நடராஜன், யமுனா, மகேந்திரன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள், பயனாளிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய அவர்களையும், அனைத்து துறை அலுவலர்களையும், உள்ளாட்சி பிரதிநிதிகளையும், பத்திரிகையாளர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து செங்கல் பஞ்சாயத்து ஊராட்சி தலைவர்.
முன்னிலை பொறுப்பு வகித்துக் கொண்டுள்ள ஊராட்சி மன்ற தலைவருக்குரிய கழகத் தலைவர்.
ஏற்பாடு செய்த வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம.
ஆணைக்கிணங்க வருவாய் மற்றும் பேரிடர் துறை அதிகாரிகளிடத்தில் சென்று நம்முடைய மனுக்களை கொடுத்து மணிக்கணக்கில் அங்கு இருந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி செங்கலிகுப்பம் ஆகட்டும், மின்னூர் ஆகட்டும், இங்க வந்து நம்ம இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு.
சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய.
இ பட்டா வருவாய்த்துறை மூலமாக எம்ஜிஆர் இ பட்டா வருவாய்த்துறை மூலம் பெறவுள்ளார். அதனைத் தொடர்ந்து மனைவி தவம் அவர்களுக்கும் விபத்து வழங்கப்பட உள்ளன. கிருஷ்ணமூர்த்தி தோட்டக்கலையை சேர்ந்தவர்களுக்கு அனுப்பப்பட்டு இதன் மீது வரும் 30 நாட்கள்.
மற்ற ஏனைய.